அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Pg Trb தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு ஆறில் இருக்கக்கூடிய தமிழ் சிறுகதை பற்றின வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். முதல் வினா, குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை யாருடையது அப்படின்னா வாவேசு ஐயருடையது. குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை யாருடையது அப்படின்னா வாவேசு ஐயருடையது. இந்த காட்டேறு கதா எம்மொழி கதை அப்படின்னா வங்கமொழி கதை. இந்த காட்டேறு கதா என்பதை யார் எழுதியிருப்பாங்கன்னா தாகூர் வந்து வங்கமொழியில் எழுதியிருப்பார். இதை தமிழாக்கம் செய்து தான் பார்த்தீங்கன்னா குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு வாவேசு ஐயர் எழுதியிருப்பார். மூன்றாவது வினா, வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சியை கொடுத்தவர் வாவேசு ஐயர். வாஞ்சிநாதனுக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சியை கொடுத்தவர் வாவேசு ஐயர். நான்காவது வினா, வாவேசு ஐயர் தன்னுடைய நூல்களை வெளியிட்ட விற்பனை நிலையம் எது அப்படின்னா கம்ப நிலையம். வாவேசு ஐயர் வந்து தான் எழுதின நூல்களை எந்த புத்தக நிலையத்தில் வெளியிட்டார் அப்படின்னா கம்ப நிலையம். ஐந்தாவது வினா, ருக்மணி நாகராஜன் என்ற கதாபாத்திரங்கள் எந்த கதையில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா இந்த குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதையில தான் இடம்பெற்றிருக்கு. ருக்மணி நாகராஜன் கதாபாத்திரங்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய கதை குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை. ஆறாவது வினா, அதாவது மங்கையர்க்கரசியின் காதல் எந்த சிறுகதை தொகுதியில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதையில தான் இடம்பெற்றிருக்குது. மங்கையர்க்கரசியின் காதல் எந்த தொகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சிறுகதை அப்படின்னா குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதையில் இடம்பெற்றிருக்கு. ஏழாவது வினா, நெப்போலியன் வாழ்க்கை வரலாற்று நூலை எழுதியவர் யாருன்னா வாவேசு ஐயர். நெப்போலியன் வாழ்க்கை வரலாற்று நூலை எழுதியவர் வாவேசு ஐயர். எட்டாவது வினா, புதுமையும் பழமையும் இணைத்து காட்டும் புதுமை பித்தனுடைய சிறுகதை என்னன்னா கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். புதுமையும் பழமையையும் இணைத்து காட்டக்கூடிய புதுமை பித்தனுடைய சிறுகதை கடவுளும் கந்தசாமி பிள்ளையும். ஒன்பதாவது வினா, புதுமை பித்தனுடைய முதல் கவிதை என்ன அப்படின்னா திரு ஆங்கில அரசாங்க தொண்டரடி பொடியாழ்வார் வைபவம். புதுமை பித்தனுடைய முதல் கவிதை தொகுப்பு என்னன்னா திரு ஆங்கில அரசாங்க தொண்டரடி பொடியாழ்வார் வைபவம். பத்தாவது வினா, பேச்சுத்தமிழை அடிப்படையாக வைத்து கதையை எழுதுபவர் யாருன்னா புதுமை பித்தன். பாமர மக்களும் அறியக்கூடிய பேச்சு தமிழை அடிப்படையாக வச்சுக்கிட்டு கதையை எழுதக்கூடியவர் புதுமை பித்தன். பதினொன்றாவது வினா, புதுமை பித்தனுடைய முதல் சிறுகதை என்னன்னா குலோப் ஜாமுன் காதல். புதுமை பித்தனுடைய முதல் சிறுகதை குலோப் ஜாமுன் காதல். பனிரெண்டாவது வினா, புதுமை பித்தன் எழுதிய பாசிஸ்டர் ஜடாமுனி என்ற அரசியல் நூல் யாரை பற்றியது அப்படின்னா முசோலினி பற்றியது. புதுமை பித்தன் எழுதிய பாசிஸ்டர் ஜடாமுனி என்ற அரசியல் நூல் யாரை பற்றி எழுதப்பட்டதுன்னா முசோலினி. பதிமூன்றாவது வினா, தான் எழுதிய கதைகளின் கதாபாத்திரங்களுக்கு பெயர் சூட்டாமல் அவன் அவள் என சுட்டு பெயரையே சுட்டுபவர் யாருன்னா மௌனி. தான் எழுதிய கதைகளின் கதாபாத்திரங்களுக்கு பெயர் வைக்காம அவன் அவள் என சுட்டு பெயரில் பெயரிடுபவர் மௌனி. பதினான்காவது வினா, வாவேசு ஐயர் பெல்லாரி சிறையிலிருந்து எழுதிய நூல் எதுனா கம்பராமாயண ஆராய்ச்சி. வாவேசு ஐயர் பெல்லாரி சிறையிலிருந்து எழுதிய நூல் கம்பராமாயண ஆராய்ச்சி. அப்போ வாவேசு ஐயர் எழுதிய நூல் ஆராய்ச்சி நூல் பார்த்தீங்கன்னா கம்பராமாயண ஆராய்ச்சி. இது எங்கிருந்து எழுதினார்னா பெல்லாரி சிறையில் இருக்கும்போது எழுதியிருக்கார். பதினைந்தாவது வினா, கோகேல், ஆலன்போ, ஓ ஹென்றி போன்ற மேலை நாட்டவரை பின்பற்றி சிறுகதை எழுதியவர் யாருன்னா புதுமை பித்தன். கோகேல், ஆலன்போ, ஓ ஹென்றி போன்ற மேலை நாட்டவரை பின்பற்றி சிறுகதை எழுதியவர் யாருன்னா புதுமை பித்தன். பதினாறாவது வினா, ஒரே கதை கருவை கொண்டு எழுதப்பட்ட புதுமை பித்தனுடைய இரு கதைகள் என்ன அப்படின்னா அகல்யை, சாப விமோசனம். ஒரே கதை கருவை மையமாக கொண்டு எழுதப்பட்ட இரு கதைகள் அகல்யை, சாப விமோசனம். பதினேழு, புதுமை பித்தனுடையது தன்னை கெடுத்ததோடு தன்னுடைய மகளையும் கெடுத்த தேயிலை தோட்ட கங்காணியை தாய் கொள்வது போல கதை எழுதியிருப்பது என்ன கதைன்னா துன்பக்கேணி. பதினெட்டாவது வினா, புதுமை பித்தனின் விமர்சனத்திற்கு உள்ளான கதைகள் என்னென்னா பொன்னகரம், கவந்தனும் காமனும், சாப விமோசனம். புதுமை பித்தனுடைய விமர்சனத்துக்கு உள்ளான கதைகள் பொன்னகரம், கவந்தனும் காமனும், சாப விமோசனம். பத்தொன்பதாவது வினா, நம்பிக்கை வறட்சி மிகுந்து காணப்படுவது யாருடைய கதைகள் அப்படின்னா புதுமை பித்தனுடைய கதைகள். நம்பிக்கை வறட்சி மிகுந்து காணப்படுவது யாருடைய கதைகள்? புதுமை பித்தன். அதே மாதிரி நனவோடை உத்திகளை அதிக அதிகமாக பயன்படுத்துபவர் யாருன்னா புதுமை பித்தன். நனவோடை உத்திகளை தன்னுடைய கதைகளில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர் புதுமை பித்தன். இருபதாவது வினா, கூப்பாராவின் முற்று பெறாத நூல்கள் யவன கலக்கம், எதிர்ப்பு. கூப்பாராவினுடைய முற்று பெறாத நூல்கள் என்னென்னா யவன கலக்கம், எதிர்ப்பு. இருபத்தி ஒன்றாவது வினா, அடுத்த ஆண்மகன் மீது கொண்ட மையலால் ஏற்படும் மன தடுமாற்றத்தை கூறும் கூப்பாராவுடைய கதை என்னன்னா சிறிது வெளிச்சம். அடுத்த ஆண்மகன் மீது கொண்ட மையலால் ஏற்படக்கூடிய மன தடுமாற்றங்களை எல்லாம் சொல்லக்கூடிய கூப்பாராவினுடைய நூல் எது அப்படின்னா சிறிது வெளிச்சம். இருபத்தி ரெண்டாவது வினா, கூப்பாராவின் முதல் சிறுகதை என்னன்னா நூறு நிசா. கூப்பாராவுடைய முதல் சிறுகதை நூறு நிசா. இருபத்தி மூன்றாவது வினா, ஆண் பெண் உறவுகள் குறித்து மிகுதியாக கதைகளை எழுதுபவர் யாருன்னா கூப்பாரா. கூப்பாராவுடைய கதைகள் மிகுதியும் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இந்த பாலின உறவுகளை பற்றி சொல்லக்கூடிய கதைகளாக இருக்கும். ஆண் பெண் உறவுகள் குறித்து மிகுதியான கதைகளை எழுதுபவர் கூப்பாரா. இருபத்தி நான்காவது வினா, வள்ளிக்கண்ணனுடைய முதல் சிறுகதை என்னன்னா சந்திரகாந்தக்கல். வள்ளிக்கண்ணன் எழுதிய முதல் சிறுகதை சந்திரகாந்தக்கல்.
இருபத்தி ஐந்தாவது வினா, புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆய்வு நூலை எழுதியவர் யாருன்னா வள்ளிக்கண்ணன். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆய்வு நூலை எழுதியவர் யாருன்னா வள்ளிக்கண்ணன். இருபத்தி ஆறாவது வினா, இரு சகோதரர்கள், கற்பக விருட்சம், தவப்பயன், காலக்கண்டி போன்றவை யாருடைய சிறுகதை தொகுதிகள் அப்படின்னா கு அழகிரிசாமியோடையது. இரு சகோதரர்கள், கற்பக விருட்சம், தவப்பயன், காலக்கண்டி இதெல்லாம் யாருடைய சிறுகதை தொகுதி அப்படின்னு பார்த்தோன்னா கு அழகிரிசாமியோடது. இருபத்தி ஏழாவது வினா, மலேசியாவில் இலக்கிய வட்டம் நடத்தியவர் யாருன்னா கு அழகிரிசாமி. மலேசியாவில் இலக்கிய வட்டம் நடத்தியவர் யாருன்னா கு அழகிரிசாமி. இலக்கிய வட்டம் என்ற ஒரு அமைப்பை நடத்தினவர் கு அழகிரிசாமி. இருபத்தி எட்டாவது வினா, பி எஸ் ராமையாவின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா மணிக்கொடி காலம். பி எஸ் ராமையாவுடைய சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் மணிக்கொடி காலம். இருபத்தி ஒன்பதாவது வினா, பி எஸ் ராமையா எழுதிய நாடக நூல் எதுனா கைவிளக்கு. பி எஸ் ராமையா எழுதிய நாடக நூல் கைவிளக்கு. முப்பதாவது வினா, மௌனியின் முதல் சிறுகதை எது அப்படின்னா ஏன். மௌனியினுடைய முதல் சிறுகதை ஏன். மௌனியினுடைய கடைசி சிறுகதை தவறு. மௌனியுடைய கடைசி சிறுகதை தவறு. அப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வாவேசு ஐயர், புதுமை பித்தன், வள்ளிக்கண்ணன், கூப்பாரா, அழகிரிசாமி இவங்களுடைய கதைகளெல்லாம் பற்றி பார்த்தோம். இவங்களுடைய சிறுகதை தொகுதிகள் என்னென்னது, என்னென்ன சிறுகதைகள் எழுதுனாங்க, முதல் கதை எது, இறுதி கதை எது அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலில் P G T R B வீடியோக்கள் வந்து அதிகமாக இருக்குது, நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.